بسم الله الرحمن الرحيم. قال الله سبحانه وتعالى: والسابقون الأولون من المهاجرين والأنصار. صدق الله المولانا العلي. மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, புனித முஹர்ரம் மாதத்தை அடைந்திருக்கக்கூடிய நாம் ஹிஜ்ரி ஆண்டை நாம் தொடங்கி இருக்கின்றோம். ஹிஜ்ரி ஆண்டிலே ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஏழாவது ஆண்டிலே நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். ஹிஜ்ரி என்று வருகின்ற போது ஆங்கில ஆண்டுக்கு நாம் கொடுக்கின்ற அந்த கவன ஈர்ப்பும் முக்கியத்துவத்தையும் இந்த ஹிஜ்ரி ஆண்டிலே நாம் கொடுத்திருக்கிறோமா என்று நாம் பார்த்தால் அது மிக குறைவு தான். ஜனவரி பிப்ரவரி என்றெல்லாம் அதிகம் அதிகம் அறிந்திருக்கின்றோம். ஹிஜ்ரத்து ஹிஜ்ரி நாட்கள் குறித்து அந்த மாதங்கள் குறித்துள்ள கவனம் நம்மிடத்தில் எவ்வளவு இருக்கிறது என்று பார்த்தால், திருமணம் என்று வந்தால் ஹஸரத்திடத்தில் கேட்பார்கள், இந்த மாதத்தில் கல்யாணம் வச்சுருக்கோம், ஹிஜ்ரி எத்தனை, என்ன பெற என்று திருமணத்திற்கு டேட்டு குறிப்பதற்கு பத்திரிகையில் அடிப்பதற்கு மட்டும்தான் பெரும்பான்மையாக அந்த ஹிஜ்ரத்து நாட்கள் கவனத்தில் எடுத்துக்கொள்ளப்படுகிறது. யோசித்து பார்க்கிறோம், புனித ரமலான் மாதத்தில் நாம் நோன்பு வைக்கின்றோம். அது ரமலானை அறிந்திருந்தால் மட்டும்தான் அந்த மாதத்தில் நோன்பு நோக்க முடியும். இப்போ ரமலான் அறிவு அறிவு என்பது தேவை. துல்ஹஜ் மாதத்தினுடைய அந்த ஐந்து நாட்கள் மட்டும்தான் ஹஜ்ஜு. அப்போ துல்ஹஜ்ஜுனா என்னன்னு தெரிய வேண்டும், அந்த மாதத்தை அறிந்திருக்க வேண்டும். இப்போது முஹர்ரம் இருக்கிறது என்றால் ஆஷுரா நோன்பு வைக்க வேண்டும், ஒன்பது பத்து சுன்னத்தான நோன்புகள். இந்த மாதத்தை நாம் அறிந்திருக்க வேண்டும். அரபு மாதங்களோடு பல வணக்க வழிபா வழிபாடுகள் இணைக்கப்பட்டிருக்கிறது. அந்தந்த மாதங்களில் இந்த வணக்க வழிபாடுகள் இருக்கிறது. எனவேதான் அந்த மாத அறிவு என்பது மா இஸ்லாமிய மாதங்களை பற்றியுள்ள கவனம் என்பது நமக்கு தேவை. குறைந்தபட்சம் வாழ்க்கையின் முக்கியமான கட்டங்களையாவது நாம் அந்த ஹிஜ்ரத்து மாதத்தை எழுதி, அந்த ஹிஜ்ரத்து மாதத்தில் வரக்கூடிய அரபு மாதத்தின் பெயரை எழுதி நாம் பதிவு செய்கின்ற பழக்கத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அளப்பெரிய தியாகத்தை, அன்றைக்கு வாழ்ந்த முஸ்லிம்களின் மிகப்பெரிய தியாகத்தை ஞாபகப்படுத்துவதாகத்தான் இந்த ஹிஜ்ரத் அமையப்பட்டிருக்கிறது. ரசூலுல்லாவுடைய வாழ்க்கையில் ஹிஜ்ரத் ஏன் தேவை? ரசூலுல்லா மட்டும்தான் ஹிஜ்ரத்தை செய்தார்களா என்று சொன்னால், நபிமார்களுக்கு ரெண்டே ரெண்டு கட்டளை தான். ஒன்று, நீங்கள் வாழுகிற ஊரில் நாட்டிலே இஸ்லாத்தை எத்தி வையுங்கள், அவர்கள் ஏற்காவிட்டால் அந்த மக்களை நாம் அழித்து விடுவோம்.
அந்த நபி காப்பாற்றப்பட்டுருவார், மக்கள் அழிஞ்சிருவாங்க. உதாரணத்துக்கு நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தின் பிரச்சாரத்தை ஏற்கவில்லை, அல்லாஹ் அந்த மக்களை அழித்து விட்டான். ஹூத் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய பிரச்சாரத்தை அந்த மக்கள் ஏற்கவில்லை, அந்த மக்கள் காற்றால் அழிக்கப்படுகிறார்கள். அந்த நபி அங்கே தான் இருப்பாங்க. மக்களுக்கு ரொம்ப தடவை திரும்ப திரும்ப சொல்லி இதை ஏற்று கொள்ளவில்லை என்று வருகிற போது அல்லாஹ்வை ஏற்பது மறுப்பது அதை தாண்டி அந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய அநியாயங்கள், அட்டுழியங்கள், இதையெல்லாம் பார்த்துவிட்டு இந்த தலைமுறை, இந்த சமூகம் மீண்டும் அடுத்து சம இந்த உலகத்திலே தொடர வேண்டாம் என்று அல்லாஹ் முடிவெடுப்பார். அந்த சமூகத்தை அல்லாஹ் அழித்து விடுவான். இரண்டாவது ஒரு வழிமுறை இருக்கிறது. அந்த நபியை பார்த்து சொல்லுவான், இந்த மக்கள் ஏற்றுக்கிற மாதிரி தெரியல, நீங்கள் இந்த ஊர்லேருந்து நீங்கள் புறப்படுங்க, புறப்பட்டு வெளியூருக்கு போயிருங்க என்று நபி அல்லாஹ் அனுப்பி விடுவான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அந்த மக்களால் ஏற்கப்படாத போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து அல்லாஹ் வேற ஊருக்கு போக சொன்னான். அதற்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் எகிப்தில் இருந்து பலஸ்தீன் நோக்கி அவர்கள் ஹிஜ்ரத் செய்து வந்தார்கள். இப்படி நபிமார்கள் பலர் ஹிஜ்ரத் செய்திருக்கிறார்கள். அதுபோன்றுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பதிமூன்று ஆண்டுகள் மக்காவில் தொடர் பிரச்சாரம் செய்கிறார்கள். ஏற்றுக்கொண்டது குறைவு, ஆனால் திருக்குரானை சத்தமாக ஓத முடியவில்லை, நிம்மதியாக காபாவிலே வந்து தொழுக முடியவில்லை. ஏன்? கலிமாவை கூட உரத்து சொல்ல முடியவில்லை. அவர்கள் ரகசியமாய் இஸ்லாம் வளர்ந்தது. எத்தனை பேர் இஸ்லாத்துக்குள்ளே வந்தார்கள் என்பது மிக துல்லியமாய் தெரியாத அளவிற்கு வரலாற்றில் இருக்கிறது. என்ன காரணம்னா, அவங்கவுங்க இஸ்லாத்தை மறைச்சு தான் இருந்தாங்க. இஸ்லாத்துக்குள்ளே வந்திருப்பார்கள், தாங்கள் இஸ்லாம் என்று சொன்னால் அங்கே தாக்குதல் உண்டாகிவிடும். இந்த அளவிற்கு இஸ்லாம் வெளிப்படாமல் மறைந்து மறைந்து இருந்தபோதுதான், இப்படியே இருந்தால் எவ்வளோ காலத்துக்கு இப்படியே அமைதியாக வச்சிருந்து அப்படியே முடிச்சு விட்டுறதா, ஏற்றுக்கொண்டவர்கள் கூட வெளிப்படுத்த முடியாத அளவிற்கு பயத்தோடு எத்தனை நாட்கள் வாழ முடியும் என்ற கேள்வி வருகிறது. அப்படியான என்ன செய்கிறது? இஸ்லாம் வந்து கொள்கை அளவு மட்டும் இருக்கின்ற மார்க்கம் அல்லவே, நடைமுறையில பல அம்சங்கள் இருக்கிறது. தஸ்தீக்கும் பில் கல்ப், அல்லாஹ் இருக்கிறான்னு கல்புல ஏற்றுக்கொண்டா ஈமான், அது மட்டும் ஈமான் அல்லவே. அந்த ஈமானுக்கு இன்னும் சில முழுமைப்படுத்துகின்ற பண்பு தேவை. இக்ராரும் பில்லிசான், நாவால நாங்கள் ஈமான் கொண்டோம்னு சொல்லணும். அமலும் பில் அர்கான், செயல்களில் இஸ்லாத்தை வெளிப்படுத்த வேண்டியது இருக்கு. அஞ்சு வக்து தொழுகை, ஜக்காத்து, ஹஜ்ஜின் பல சட்டங்கள் எல்லாம் வர தேவைப்படுகிறது. ஆனால் மக்காவில் அந்த பூமி அதுக்கு தயாராக இல்லை, இப்போ தயாராக இல்லை. என்ன செய்யலாம்? அல்லாஹ் உத்தரவிட்டான். மதினாவை நோக்கி எல்லோரும் வந்தார்கள். மதினா வந்தவுடன் தொழுகை கடமையாகிறது, ஜக்காத்து கடமையாகிறது, ஹஜ்ஜு கடமையாகிறது. நீங்கள் யோசித்து பாருங்கள், இஸ்லாமிய சட்ட திட்டங்கள், கோட்பாடுகள் அத்தனையுமே மக்காவிலிருந்து மதினாவுக்கு வந்த பிறகுதான் நடந்தது. அப்போ இஸ்லாம் நிறைவு பெற்றது எங்கே?
என்று சொன்னால் மதினாவுக்கு வந்த பிறகுதான் இஸ்லாம் நிறைவு பெற்றது. உலக நாடுகளுக்கெல்லாம் இஸ்லாம் போனது. ஆனால் இன்றைக்கு இருக்கிற ரோம பாரசீக நாடுகளுக்கெல்லாம், அன்றைக்கு இருந்த பெரிய பெரிய நாடுகளுக்கெல்லாம் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூதர்களை அனுப்பினார்கள். மக் மதினாவாசிங்க விவசாயிகள், அவங்க வந்து சிறப்பான முறையில் அந்த பேரித்தம் பழங்களை மரங்களை வளர்த்து அறுவடை செய்து அந்த பேரிச்சம் அவங்க ஊர் சந்தையில் விற்பாங்க. அவ்வளோதான் அவங்களுக்கு தெரியும். ஆனால் மக்காவாசிகள் அப்படி அல்ல, உலக நாடுகள் முழுக்க போகக்கூடிய வியாபாரிகள். மக்காவில இருந்து மதீனாவுக்கு வந்த பிறகு அங்கே இருந்த ஒட்டுமொத்த பொருட்களையும் சரக்குகளையும் எல்லா ஊர்களுக்கும் விற்பதற்கு அந்த மக்காவாசிகள் தொடங்கினார்கள். அங்கே வியாபார உலகம் வேறு வகையாக அமைந்தது. முஸ்லிம்களின் பொருளாதார சூழல் வேறு வகையாக அங்கு மாற்றம் கண்டது. இப்படி ஹிஜ்ரத் என்பது ஒரு நோக்கம் கொண்டதல்ல, பல நோக்கங்களை கொண்டதாக அந்த ஹிஜ்ரத்து அமையப்பட்டிருந்தது என்று பார்க்கிறோம். எனவே இஸ்லாமிய வரலாற்றின் மிக முக்கியமான நிகழ்வுகளை அறிந்து கொள்வதும் அது நமக்கு தருகின்ற பாடங்களை படிப்பனைகளை புரிந்து கொள்வதற்குமான நல்ல தௌஃபீக்கை அல்லாஹ் நல்குவானாக. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிதா நஃப்ஸிஹி வ ஜினத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்திஹி.